இந்த சத்தியத்தை பத்தி உனக்கு தெரியுமில்ல? இப்ப சொல்ற தெரிஞ்சுக்கோ. இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இதுவரைக்கும் 2442 கொலை கேசுகள்
கண்டுபிடிக்கப்படாமலே இருக்கு.
You shut up. இப்ப சொல்லு, அந்த பொண்ண கொலை பண்ணது நீதானே?
சார், இந்த லத்தி சத்தியமா சொல்றேன், அந்த கொலைக்கும் எனக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது சார்.
இப்படி கேட்டா சொல்ல மாட்டான். இதே கேள்வி மாத்தி கேட்கிற கான்ஸ்டபிள், நீதானே அந்த பொண்ணை கொலை பண்ணது?
<laughs> இதே கேள்விக்கு பதில நான் மாத்தி சொல்றேன். நான் ஏன் சார் அந்த பொண்ணை கொலை பண்ணணும்?
திருநாச்சவன் கேச திசை திருப்புறான். Note the point, note the point. இப்ப சொல்லு, அந்த கீழாவை எங்க மீட் பண்ண, எப்படி மர்டர் பண்ண?
சார், நான் அவளை முத முதல்ல சந்திச்சது பிணமாத்தான்.
நான் நம்ப மாட்டேன். திருநாச்சவன் நாக்கமில்ல தலையா?
ஸ்ரீனிவாசவன் கொஞ்சம் இருப்பா. சார், நான் உங்களை மாதிரி இல்ல, பெரிய மனுஷன். லண்டன் விச்சுன்னு பேரு. மெட்ராஸ் டாக்டர் செல்வநாதத்துடைய வருங்கால சம்பந்தி சார் நான்.
நம்ப சொல்றியா? நம்ப மாட்டேன்.
சார், நான் சொல்றதை நீங்க நம்பலைன்னா 446965 போன் போட்டு கேளுங்க சார்.
அப்படியா? இப்ப தெரிஞ்சுக்கிறேன், இப்ப தெரிஞ்சுக்கிறேன்.
ஹலோ, நான் லட்சுமி பேசுறேன். இன்ஸ்பெக்டரா, என்ன விஷயம்? இத பாருங்க இன்ஸ்பெக்டர் சார், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி பழகுங்க. விச்சுவே தெரியுமாவா? யார பார்த்து இந்த கேள்வி கேக்குறீங்க? லண்டன் விச்சு எங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு. என்னது, கத்தியால குத்திட்டாரா? கத்தின்னு சொல்றோம் ஏன் தெரியுமா? குத்தும் போது கத்திக்கிட்டே சாகுறாங்க, அதனாலதான் அதுக்கு பேர் கத்தி. கத்தியால குத்தலாம், ஆனா குத்தியால கத்த முடியுமா?
யாரு அந்த பொண்ணு அரு அருன்னு அறுக்கிறா?
ஹலோ ஹலோ, ச்சே, என்ன இந்த மனுஷன் போனை வச்சுட்டாரு?
அம்மா மாட்டிக்கினீங்களா? நல்லா வேணும். அதே வேற யாரும் இல்ல, நம்ம வே ஓ 2 இ.
ஓ தூ இ. திருநாச்சவன், வெள்ளம்படுக்க ஓரத்துல துபாயிலிருந்து வந்து இறக்குறீங்களா? நீங்க பாக்குற கள்ளக்கடத்தலுக்கு கோடு வேறா? திருநாச்சவன், நோட் the point. எழுதுவேன்.
எழுதியா? பக்கம் பக்கமா எழுது. இதை விட ஸ்ரீராமஜெயம் எழுதினாலும் போற வழிக்கு புண்ணியமாவது கிடைக்கும். என்ன முறைக்கிறீங்க? லாக்கப்புக்குள்ள போன அவ்வளவுதான். ஸ்ரீராமன் வாயா, லாக்கப்ப காட்டு.
நம்ம லண்டன் விச்சு இல்ல, அவர் ஏதோ கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டாராம்.
என்ன, லண்டன் வச்சு கொலை கேஸ்ல மாட்டிக்கிட்டானா? அப்புறம் என்னாச்சு?
அதை கேட்கறதுக்குள்ள தான் அந்த மனுஷன் போனை வச்சுட்டாரு.
ஏன் அவரை வைக்க விட்ட?
இது பாருங்க, இதெல்லாம் நீங்களே போய் ஸ்டேஷன்ல கேட்டு வாங்க.
இந்த இரு வர.
அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரா? ஐயா, நல்ல வேளை நான் தப்பிச்சுக்கிட்டேன். நான் இருக்க வேண்டியவன்.
என்னது?
ஒண்ணுமில்ல சாந்தி, அப்பாக்கு பதிலா நான் இருக்க வேண்டியவன்.
சரி வாங்க, நம்ம போய் மாமாவை ஜாமீன்ல கூட்டிட்டு வந்துருவோம்.
இப்ப நான் ஜாமீன் எடுக்க போனா என்ன பிடிச்சி உள்ள வச்சுட்டா என்ன பண்றது? அங்க போகாம இருக்க ஏதாவது பொய் சொல்ல வேண்டியதா?
என்னங்க யோசிக்கிறீங்க? வாங்க நம்ம போவோம்.
இங்க பாருமா, உங்க அப்பா எங்க அப்பா பெயில கூட்டிட்டு வந்துருவாரு. எனக்கு ஒண்ணு கூடுமா?
ஐயா, இது ஹாஸ்பிட்டல், என்ன விளையாடுறீங்களா?
அட இங்கவே என்ன கேட்க போறா?
மறுபடியும் தூங்குறான். கான்ஸ்டபிள், தும்முற நோட் பண்ணியா?
தும்மற போய் எப்படி சார் நோட் பண்றது?
நான் சொல்றேன் நீ செய்வேன்.
Yes sir.
Constable, note பண்றது இருக்கட்டும், தாகம் உயிர் போகுது, ஒரு டம்ளர் தண்ணி குடியா.
தண்ணி கொடுக்கலாம், ஆனா கிளாஸ் உள்ள வராதே.
நான் வெளியே வரலாமே.
ஆமா, அவன் வெளியே வரலாமே. கான்ஸ்டபிள், லாக்கப்ல இருக்கிற உயிர் போயிட்டா நீ நானும் பதில் சொல்ல வேண்டியதாயிடும். நீ போய் தண்ணி கொண்டு வா, நான் திறந்து விடுறேன்.
சரி சார்.
<laughs> என்ன
தலைவலி மாத்திரம்.
தலைவலி மாத்திரை என்ன நம்ப சொல்ற? கொள்ள கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் போலீஸ்ல சிக்கிக்குவான், கைவசம் விஷ மாத்திரையும் வச்சிருப்பான். தன் சகாக்களை காட்டி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த மாத்திரை அவனே சாப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லயே உயிரை விட்டுருவான். <laughs> எத்தனை தமிழ் சினிமா ஓசிப்பாசிலையும் நான் பார்த்திருப்பேன் தெரியுமா?
ஸ்டூபிட்.
ஸ்டூபிட்.
எஸ்.
நீ என்ன சொல்ற? Yes. Constable, note it, note it.
அதுக்கு இல்ல, அவர் சொல்றது அப்படின்னு தப்பா தெரியலையே.
நோட் பண்ணு.
செல்வநாதா, செல்வநாதா, பாத்தியா இந்த ஆளு என்ன ரொம்ப படுத்துறாரு.
என்ன ரொம்ப ஆட்டாத.
கான்ஸ்டபிள், இவங்க கையால குறிக்கிறாங்க, ஏதோ கனெக்ஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். நோட் பண்ணு.
Good morning sir.
யார் நீங்க? இங்க எதுக்கு வந்தீங்க? Who are you?
நீங்க தானே டெலிபோன் பண்ணது?
இருக்கலாம்.
இந்த ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் நீங்க தானே?
இருக்கலாம்.
இருக்கீங்க.
இருக்க இருக்க, நான் தான்.
நீங்க டெலிபோன் பண்ண ஆளு நான் தான். என் பேரு டாக்டர் செல்வநாதன். இவர் என் வருங்கால சம்பந்தி விச்சு, லண்டன் ரிட்டர்ன்.
இதுதான் லண்டன்.
விவரம் தெரியாம ஒரு விவகாரத்துல மாட்டிக்கிட்டார். அவரை பெயில் எடுக்கிறதுக்காக வந்திருக்கார்.
நோ நோ, ஒரு கொலை குற்றவாளிய பெயில்ல விட முடியாது.
சார் மூஞ்சிய பாருங்க.
கான்ஸ்டபிள், கண்ணாடி கொண்டாங்க.
உங்க மூஞ்சிய இல்ல சார், அவர் மூஞ்சிய.
செல்வநாதா, என்ன விட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாருப்பா இந்த ஆளு. சரி, என்ன பத்தி கவலைப்படாதே. வாழ்நாள் பூரா இந்த ஆளை கட்டிக்கிட்டு நான் லாக்கப்லயே கழிச்சிடுறேன். ஆனா சாந்தி மகேஷுடைய கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்லபடியா கவனிச்சுக்கப்பா. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா
இப்படி தும்முவாருன்றியா?
அது இல்லப்பா, நான் ஒரு நிரபராதிங்கிறது ஒரு நாள் உண்மையாயிடும். ஆமா, என் மகன் வரல.
விச்சு மாப்பிள்ளை இருக்கிறாரு. எனக்கு அப்பா முக்கியம் இல்ல, ஆபரேஷன் தான் முக்கியம்னு ஆஸ்பத்திரியிலே இருக்கார்.
அப்படியா சொன்னான்? அவன் ஒரு கடமை வீரன். மகன் என்றால் அப்படி இல்லவோ இருக்க வேண்டும்.
ஒரு நல்ல யோசனை. இப்படியே நீ தும்மிக்கிட்டே இரு, தொத்து வியாதின்னு பயந்து விட்டாலும் விட்டுருவாரு. நீ உள்ள போ, நான் வரேன்.
நம்ம பண்ண
திஷ்டி மேல விழுந்த குத்தத்தை வச்சு நான் உங்களை மெச்சுவேன்னு நினைச்சுக்காதீங்கடா. வைரம் எங்கடா போச்சு? வைரத்தை கண்டுபிடிச்சா தான் என் வயிறு நிறையும்.
கவலைப்படாதீங்க தலைவரே, வைரத்தை சீக்கிரமே கண்டுபிடிக்கிறோம்.
ம்.
அந்த லூஸ் இன்ஸ்பெக்டர் இங்கேயா இருக்காரு?
சார், இவனுக்கு தெரியுதா?
<laughs> ஏன் தெரியாது? இந்த சாராய கடை தகராறுல கத்தி குத்துப்பட்டு செத்தானே கந்தன். அப்படி செத்த கந்தன் நீதானே?
இவர் இன்னும் குணமா இல்லையா? ஏங்க இங்க புகார் புத்தகம் இருக்குதா?
இருக்கு. எதுக்கு?
உங்களை பத்தி மேலிடத்துக்கு எழுதி உங்களை தூக்கிடலான்னு பாக்குறேன்.
என்னை துக்க சதி. <laughs> Constable, note the point, note the point.
எழுதியே இழைச்சு போயிட்டேன்.
Note it.
Shut up your mouth. Sir, இவனுக்கு தெரியலையா? ஏற்கனவே நெக்லஸ் வழக்குல ஒரு தடவை வந்திருக்கான் சார். இப்ப பிக் பாக்கெட் அடிச்சான், அதனால இவனுக்கு இழுத்துக்கிட்டு வந்தேன்.
ஏப்பா டீசெண்டா இருக்கிற, ஏன் இப்படி அலைகிற? உனக்கு எந்த ஊர், எந்த நாடு?
என்னை பார்த்தா எந்த நாடு என்று கேட்டீர்கள்? வந்தாரை வாழ வைக்கும் தமிழகமே, நீ சொந்த நாட்டை சுரண்ட ஆரம்பித்தது எப்பொழுது, எப்போது, எப்போது நைனா?
Stop it, you touch me. 302 இவனை உள்ள தள்ளியா?
203 இவன் உள்ள தள்ளு.
103 உள்ள போடு. வாயா. ஒரு நிமிஷம், இந்தாங்க உங்க பர்ஸ். யோ, உள்ள தள்ள குறைஞ்ச போடுவ. அதே மூக்கு, அதே தும்மல், அதே நைனா.
மகனே,
அப்பா, அப்பா, மகனே, மகனே.
மகனே,
என்னது மாறி மாறி அணைச்சுக்கிட்டதுல உறவு மாறி போச்சு. ஆமா, நீ எப்படி இங்கே?
அத்தை வீடு, நீ எப்படி இங்க வந்த?
அது ஒரு கண்ணீர் கதை, அப்புறமா சொல்றேன். நீ எப்படி இங்க வந்த?
என் சோக கதையை கேளு தந்தை குலமே.
ஆக சந்தர்ப்பம் சூழ்நிலையினால அப்பன் கொலகாரன் ஆயிட்டான், மகன் திருடன் ஆயிட்டான்.
நைனா
ஏண்டா அறிவு கெட்டவனே, உனக்கு கொஞ்சமாவது மேனர்ஸ் இருக்கா? அப்ப எதிரில் பீடி குடிக்கிற கொண்டாட அப்படி.
வலிச்சுக்க.
இது என்ன மங்களூர் கணேஷா இல்ல தாப்பி சொக்கலாலா?
பிச்சு
செல்வநாதா,
<laughs> பிச்சு, உன் இஷ்டப்படியே சாந்தியோட கல்யாணத்துக்கு பத்திரிகை எல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டேன். உனக்கு கொடுக்கறதுக்கு கேரளா போலீஸ் ஸ்டேஷன் போட வேண்டியதா போச்சு.
பத்திரிகையாவது புடலங்காயாவது.
என்னடா புடலங்கா பூசணிக்கான்னு பேசுற?
ஒரு எச்சரிக்கை, இவ்வளவு நாளா யார நீ மருமகன் நினைச்சுக்கிட்டு இருந்தியோ அவன் ஒரு திருட்டு பையன்.
திருட்டு பயலா? அப்போ ஓமக
ஜெயிலுக்குள்ளே இருக்கிறான் எனக்கு துணையா. இதோ இவன் தான் என் மகன் டாக்டர் மகேஷ்.
உண்மையாவா?
என்ன நடந்ததுன்னு விழாவாரியா சொல்றேன், கவனமா கேட்டுக்க.
என்ன மாமா பெட்டியெல்லாம் வச்சுட்டு இருட்டுல உட்கார்ந்துருக்கீங்க? வெளியூர் போக போறீங்களா?
உன்னை வெளியில அனுப்ப போறோம்.
வெளியிலயா? எதுக்கு மாமா?
மாமான்னா பல்ல உடைச்சிருவேன். இனிமேல் ஒரு திருட்டு பயல இந்த வீட்டுல வச்சுக்க முடியாது.
திருடனா நானா? என்ன மாமா வளர்றீங்க?
டேய், நடிச்சது போதும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ உபயோகப்படுத்தின பொட்டியில இருந்து ஜட்டி வரைக்கும் எடுத்து வச்சிருக்குது, எடுத்துக்கிட்டு ஓடு.
மாமா
டேய், என்னடா மாமா மாமா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன், ஜாக்கிரதை.
என் விஷயத்தை தலையிட்ட உன் டங்கு வர அருந்து போயிரும், ஜாக்கிரதை.
போடா
போடா.
நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி வளவளவளன்னு பேசுறீங்க? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி பழகுங்க. மரியாதைங்கிறது
ஏய், இவ பேசுறத கூட நான் பொறுத்துக்குவேன். ஆனா இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கிறத நான் பொறுத்துக்க மாட்டேன். வெளியில போ.
மாமா, நான் சொல்றத கேளுங்க.
machan machan
மச்சி.
சாந்தி சாந்தி, அவன் உடம்புல உன் கை பட்டுச்சு தொலைச்சு முடுவேன். தொலைச்சாமா அது படலாம்.
என் கை அவர் உடம்புல படக்கூடாது. அத்தா, என்ன அள்ளி அணைச்சுக்குங்க.
அடிக்கிறேன்.
ஆசையா நாலு வார்த்தை சொல்லுங்க.
சொல்றேன் கண்ணே.
கண்ணையா? கண்ணு முடிய தோண்டி போடுவேன் படவா. பெத்த அப்ப முன்னால அள்ளிக்கிறேன் கிள்ளிக்கிறேன் நான் சொல்றேன். டேய், மரியாதை உள்ள போ. சாந்தி, நீ வெளியில போ.
மாமா, ஸ்டோரி நாலேஜ் தெரியாம பொண்ண வெளியே போக சொல்றியே.
ஐயோ சாந்தி, நீ உள்ள போ, நீ போடா வெளியே.
அப்பா, கள்ளனானாலும் கணவன், குள்ளனானாலும் புருஷன், நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால இவரை மறக்கவே முடியாது. நான் என் மனசை இவருக்கே பறி கொடுத்துட்டேன்.
மனச பறி கொடுத்துட்டியா? பல பேர் இவங்கிட்ட பரிச பறி கொடுத்திருக்கிறாங்க, அது உனக்கு தெரியுமா?
மாமா, ஏன் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ற? ஏக்கா, சாந்தி உள்ள எடுத்துட்டு போ. இந்த பயல கழுத்தை புடிச்சு நான் வெளியே தள்ளுறேன்.
அதுதான் கரெக்ட். கௌரி, எல்லா அப்பா அம்மாக்கள் இந்த மாதிரி நேரத்துல என்ன செய்வாங்களோ அதையே நீயும் செய். சாந்திய ரூம்ல போட்டு பூட்டு.
சரி, என்னது?
ரூம்ல போட்டு பூட்டு.
வா வா machan.
சாந்தி, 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 சாந்தி.